ஆர்த்தி ரவி அண்ட் அந்த kenisha விஷயம் எங்கேயாவது ஒரு இடத்துல இது முடியும். ஏன்னா எவ்வளோ டைவர்ஸ் கேஸ்லாம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இங்கே பார்த்துட்டு தான் சார் வரோம். ஆனால் எதுவுமே இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்படல. எல்லாருமே கேட்குறாங்க சார்.
இல்லை, அவருக்கு ஜெயம் ரவிக்கு ஏதாவது படம் இருந்ததுன்னா படத்தை பற்றி கிளப்பி விட்டுருப்பாரு. சினிமா இல்லை, சரி சொந்த வாழ்க்கையை பற்றி பேசணும் பேச.
சார், இந்த நாற்பது லட்சம் ஜீவனாம்சம் கேட்கறது அப்படின்றது ஒரு நார்மல் லைஃப்ல இது எப்படி சார்?
ஏம்மா நீங்கள் தானே சொல்கிறீங்க ஒரு படத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பது கோடி வாங்குறாருன்னு, அதில் நாற்பது லட்சங்கிற ஒரு அல்ப தொகை.
அது
எங்கள் காலத்தில் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன், கணவனே கண்கண்ட தெய்வம், இப்படி தான் இருந்தாகணும். அவன் வீட்டை விட்டு துரத்திட்டான்னு நீ என்னடி பண்ணுவ? உன் கதி என்ன ஆகும்? மாமியார் அடித்தாலும் உதைச்சாலும் வாங்கிக்கிட்டு இருக்கணும். ஸ்டவ் வெடிச்சு மருமகள் தான் செத்தாங்க, ஒரு மாமியார் சாகலை.
சார்
எதுக்கடை ஏம்மா ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில் பார்த்தேன், ஒரு பொண்ணு டைவர்ஸ், ஏமா டைவர்ஸ் பண்ணேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, குளிச்சு விட்டு வந்து அந்த ஈர டவலை வந்து பெட்டில் போட்டுக்கிட்டே இருந்தால் போடாதேன்னு சொன்ன கேட்கவே இல்லை, டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. பெரிய பணக்கார இடத்துல நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பெண்கள் உங்களை மதிக்க மாட்டாங்க.
ஆண்கள் மதிப்பாங்க.
ஆண்கள் தான் அசிங்கப்பட்டு போவான். என்னன்னு போது தேம்பி தேம்பி அழுதான். அழுத போது அப்புறம் தான் யாருன்னு நல்லா சொன்னாங்க. சொல்லிட்டு, எப்பா இவ்வளோ பணக்கார வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதில் இன்னும் என்ன உனக்கு என்ன கஷ்டம், நீ பாட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. பாக்கெட் இப்படி கை விட்டோம்மா, நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபா.
ம் இருக்கும் இல்ல.
ஏம்மா இருக்கிறவங்க இருக்கிறவங்க கொடுத்தா கொடுத்தா என்ன, அவ்வளோதானே கேள்வி, அவ்வளோதானே கேள்வி. யாரோ ஒருத்தைய கூப்பிட்டு வந்து இருக்கிறீங்கள, அவளுக்கு கொடுக்க போகிறீங்கள, அவன் நான் சும்மா வந்துருப்பா, இந்த கேள்வி வராதா? அந்த பொண்ணை பற்றி வாயவே திறக்கலையே.
ஆர்த்தி ரவி அண்ட் அந்த kenisha விஷயம் எங்கேயாவது ஒரு இடத்துல இது முடியும். ஏன்னா எவ்வளோ டைவர்ஸ் கேஸ்லாம் வந்து நம்ம வந்து தொடர்ந்து இங்கே பார்த்துட்டு தான் சார் வரோம். ஆனால் எதுவுமே இந்த அளவுக்கு பரபரப்பாக பேசப்படல. இது வந்து ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி இருக்கு. ஏன்னா மாறி மாறி ரெண்டு பேருமே மீடியாவில் பேசிக்கிறது, ஃபேமிலி வைஸ் உட்காந்து பேசியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி இப்போ எல்லாருமே கேட்குறாங்க சார்.
இல்லை, அவருக்கு ஜெயம் ரவிக்கு ஏதாவது படம் இருந்ததுன்னா படத்தை பற்றி கிளப்பி விட்டுருப்பாரு, சினிமா இல்லை, சரி சொந்த வாழ்க்கையை பற்றி பேசணும்னு பேசி.
சார், இந்த நாற்பது லட்சம் ஜீவனாம்சம் கேட்கறது அப்படின்றது ஒரு நார்மல் லைஃப்ல இது எப்படி சார்?
ஏம்மா நீங்கள் தானே சொல்கிறீங்க ஒரு படத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பது கோடி வாங்குறாருன்னு, அதில் நாற்பது லட்சங்கிற ஒரு அல்ப தொகை.
அது சார் மாசம் மாசம் நாற்பது லட்சம் அப்படின்றத
ஆமாம்மா, என்ன பெரிய வருஷத்துக்கு எவ்வளோ வருது? பண்ணாங்க நாற்பது நாலு கோடி எண்பது லட்சம், என்ன பெரிய அமௌண்ட்டு? ஒரு படத்துக்கு ஒரு கோடி ஐம்பது நூற்றி ஐம்பது கோடி வாங்குறவங்களுக்கு நாலு கோடி கொடுக்க முடியாதா?
பட் ரவி அவர் வாங்குறாரான்றது நமக்கு தெரியல
இது நீங்கள் தானே ஏற்றி விட்றீங்க. அவர் படம் வெளியான உடனே மூணாவது காட்சியில் மூவாயிரம் கோடி வசூல்ன்றீங்களே, நீங்கள் தானே சொன்னீங்க. உங்கள் இது பிரகாரம் தான் நாங்கள் பேசுகிறோம்.
சார். இப்போ ஓகே, இப்போ சார் சரி
அப்போ அது பொய்ன்னு சொல்லுங்கள்.
அதை பையன் ஒத்துக்குங்க.
சைக்காலஜி சார், சைக்காலஜிக்கலி ஸ்பீக்கிங் இப்போது இந்த டைவர்ஸ்ன்றது வந்து ரொம்ப ஒரு காமனான ஒரு ஃபேக்டர் ஆகிடுச்சு இல்லை சார்? முன்ன காலத்தில் வந்து அந்த சகிப்புத்தன்மை, அப்புறம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற ஒரு மைண்ட் செட் அப்படின்றது இருந்தது. இப்போது எங்கே இந்த இது வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. இந்த செலிப்ரிட்டிஸ் பார்த்து இந்த காமன் பீப்புளும் டைவர்ஸ் கேசஸ் இப்போ நிறைய இருக்குது, அதை தீர்த்து வைக்கிறதுக்கே இன்னும் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்காக தனியாக வந்து ஒரு மகளிர் ஒரு ஆணையம் கூட அமைச்சு இதெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாங்க.
மகளிர் ஆணையமெல்லாம் முதல்ல இருந்தே இருக்குது. மகளிர் கோர்ட் இருக்குது, டைவர்ஸ் எல்லாம் அப்படி தான் கொடுப்பாங்க.
இப்பயும் திருப்பியும் வந்து இந்த கேசஸ் எக்ஸ்ட்ராவா டீல் பண்றதுக்குன்றதுக்காக ஒரு சிறப்பு குழுலாம் அனு
அவன் அதுலேருந்து என்ன தெரியுது? நீதி வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி போகும்னு காட்டு. காந்தராஜ் டைவர்ஸ் பண்ணுறான்னு ஒரு தனி கோர்ட்டு போடுவீங்களா? ஜெயம் ரவி பிரபலங்கிறதுக்காக ஒரு தனி கோர்ட்டு போடுற அளவுக்கு செல்வாக்கு.
ஜெயம் ரவிக்கெல்லாம் தனி கோர்ட்டு போடல சார்.
ஆக நீதிமன்ற செல்வாக்குள்ள மனிதர்களுக்கு போகுது.
இல்ல சார், ஜெயம் ரவிக்கெல்லாம் தனி கோர்ட் போடல. கோர்ட்ல டைவர்ஸ் கேசஸ் நிறைய ஃபைல் ஆகுதுன்ற மாதிரி இப்போ ரீசெண்டா
அந்த காலத்துலேருந்தே இருக்குதா? அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இது என்னன்னா, எங்கள் காலம் வேறு, உங்கள் காலம் வேறு, இப்போ இருக்கிற காலம் வேறு. நீங்களே மிடில் ஏஜுக்கு வந்துட்டீங்க, உங்கள் இதை மாறி போச்சு, உங்கள் இதை இன்னைக்கு கிடையாது. எங்கள் காலத்தில் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், கணவனே கண்கண்ட தெய்வம், இப்படி தான் இருந்தாகணும். அவன் வீட்டை விட்டு துரத்திட்டான்னு நீ என்னடி பண்ணுவ? உன் கதி என்ன ஆகும்? மாமியார் அடித்தாலும் உதைச்சாலும் வாங்கிக்கிட்டு இருக்கணும். ஸ்டவ் வெடித்து மருமகள் தான் செத்தாங்க, ஒரு மாமியார் சாகலை ஒரு காலத்தில். இதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி என்னாச்சுன்னா, படிக்கிறீங்க, இன்றைக்கி நீங்கள்லாம் வந்து செல்ஃபாக நிற்கிறீங்க, பொருளாதார சுதந்திரம் வந்துருச்சு, விட்டு போறியா போ, அவ்வளோதான்.
சார் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல வந்து பெண்கள் வந்து சுதந்திரமா இருக்கிறதும் ஓகே, யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லாம ஃபினான்ஷியல் இண்டிபெண்ட் இருந்தாலே அவங்களுக்கு தைரியம் வந்துடும் சார். கண்டிப்பா எது வேணாலும் சாதிக்கலாம் அப்படின்னு அச்சீவ் பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு எல்லாருமே. பட் இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் இல்ல, அது being it
நீங்கள் எதை வேணாலும் சொல்லுங்கம்மா, எதை வேணாலும் சொல்லிக்கிங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஒரு காலத்தில் லைஃப் பார்ட்னர், வாழ்நாள் முழுவதும் என் கணவர். இன்றைக்கி அப்படி இல்லை. In my life is also a partner, அவ்வளோதான்.
is also one of the partner
Why is one of the partner. பிடிக்கலன்னா கம்பெனி விட்டு போ. அன்னைக்கு ஆம்பளை பண்ணிக்கிட்டு இருந்தான், இன்றைக்கி ரெண்டு பேரும் பண்ணுறாங்க. தேவையில்லை. நீ
sir.
எதுக்கடை ஏமா ஒரு நீயா நானா நிகழ்ச்சியில் பார்த்தேன், ஒரு பொண்ணு டைவர்ஸ், ஏமா டைவர்ஸ் பண்ணேன்னு கேட்டதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, குளிச்சு விட்டு வந்து அந்த ஈர டவலை வந்து பெட்டில் போட்டுக்கிட்டே இருந்தால் போடாதேன்னு சொன்ன கேட்கவே இல்லை, டைவர்ஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வெளிநாடுகளில் தான் நம்ம கேள்விப்பட்டது. அங்கே அப்படிதாம்மா. ஒரு அந்த அந்த காலத்தில் ஒரு பழமொழி உண்டு, வெள்ளைக்காரர்களை பற்றி சொல்லுவாங்க, your children and my children are playing with our children. பொண்டாட்டியோட பிள்ளையும் புருஷனோட பிள்ளையும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு பிறந்த பிள்ளைங்களோட விளையாடிட்டு இருக்குதுங்கிறது ஒரு காலத்தில் வெள்ளைக்காரர்கள் நம்ம கிண்டல் பண்ணுது. இன்றைக்கி நம்ம ஊரில் அது நடக்குது.
சார், இப்போ அ வாழ்ந்த ஒருத்தர பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மினிமம் ஒரு ஃபோர் இயர்ஸ் வேணும். சைக்காலஜிக்கலா நம்ம அவங்கள பத்தி புரிஞ்சு அவங்களோட வாழறதுக்கு அப்படின்னு. பத்து, பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஆனதுக்கப்புறம், கல்யாணம் ஆனதுக்கப்புறம், டீனேஜ்ல வந்தது பசங்க வந்ததுக்கப்புறம், இந்த மாதிரியான ஒரு டைவர்ஸ், அதனால இந்த மாதிரியான ஒரு இது வரும்போது
அந்த வீட்டுக்குள்ளார போய் என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணுமா.
வாட்டெவர் it is, அந்த பசங்களோட மனநிலை எப்படி சார் இருக்கும்?
எல்லாம் அதெல்லாம் பார்த்தா தான் தெரியும். நாம் ஒரு ஒரு ஆங்கிளில் பார்க்குறோம். அந்த வீட்டுக்குள்ளார போகும்போது அது என்னென்ன ஆங்கிளில் அது வருதுன்னு இவ்வளோ கேள்வி நீங்கள் நான் கேட்குறோம்ல, அவங்க கேட்டிருக்க மாட்டாங்களா? அதெல்லாம் இருக்குல்ல. எல்லாம் சுற்றி தூபம் போடுறவங்க இருப்பாங்க, பிரித்து விட்றதுக்குன்னு ஒரு செட்டு இருக்கும்.
ரெண்டு பேருமே ஃபேமிலி வைஸும் நல்ல
இப்போ என் குடும்பத்தில் நான் சொ சொன்ன ஒரு இது, பையன் வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தில் சரியாக இல்லை, அவங்க வீட்டில் ப பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் கொஞ்சம் பொருளாதார வசதியில் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இப்போ இந்த பையனை பண்ணிங்கன்னா அந்த கண்டிப்பாக இது வந்து அந்த ஃபினான்ஷியல் இதை வந்து அடிபடும் அப்படின்னு அந்த பெண் விரும்புகிறாள் அப்படின்னாங்க. நாங்கள் வாய மூடிட்டு போயிட்டோம். டைவர்ஸ் ஆகிடுச்சு. ஆறே மாதத்தில் டைவர்ஸ் ஆகிட்டு போயிடுச்சு. ஏன்னா அவங்க உறவுக்காரர்கள் பூராமே பெரிய பெரிய இடத்துல இது பண்ணிக்கிட்டாங்க. நாம் யாரையோ ஒருத்தர் அன்னாட காட்சி பண்ணிக்கிட்டோங்கிற இது அந்த பொண்ணுக்கு வந்து வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுச்சு.
சோஷியல் ஸ்டேட்டஸ் அதனாலயா சார்?
ஆமாம், பெரிய இடங்கள்ல கல்யாணம் பண்ணிக்கினாவே முடிஞ்சிட்டு உங்கள் கதை ஓவர். ஒரு பெரிய தொ தொழிலதிபர் வீட்டில் கல்யாணம். எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கிறார். ஆனால் மந்திரிகளெல்லாம் கூப்பிடுவாங்கல்ல. எங்கள் அண்ணனுக்கு அந்த டைமில் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு நான் தான் கார் ஓட்டிகிட்டு போவேன். சரி, பெரிய இடத்து தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒரு வீட்டில் கல்யாணம் போனால் அது அந்த மாப்பிள்ளை வந்து ஒரு பெரிய ஆஃபீஸருடைய மகன், அமெரிக்காவில் செட்டில்டு.
ம்.
இந்த பெண்கள் வந்து இந்த பெண் வந்து கொஞ்சம் டான்ஸ் எல்லாம் பாப்புலர், கொஞ்சம் பெரிய கொஞ்சம் பாப்புலர் ஃபிகர் எல்லாம் இது பண்ணால் முடிச்சுட்டு வரும்போது பர்ற பிரமாதமான இது இல்லை அப்படின்னாரு. நான் சொன்னேன், இது எத்தனை வருஷம் நிற்கிதுன்னு பார்ப்போன்னு. ஏன்டா வாயை வைக்கிறேன்னாரு.
சொன்னீங்க.
கல்யாணம் அந்த பொண்ணு அமெரிக்காவுக்கு போச்சு. ஆறு மாதம் டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துருச்சு. அவ்வளோதான். பெரிய பணக்கார இடத்துல நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பெண்கள் உங்களை மதிக்க மாட்டாங்க. ஒரு பெரிய ஜவுளி கடைமா, ஆண்களுக்கு அதே தான்.
ஆண்கள் மதிப்பாங்களா சார்?
ஆண்கள் ஆண்கள் தான் அசிங்கப்பட்டு போவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு இவனை பிடிப்பாங்க. ஒரு பெரிய ஜவுளி கடை ஓனருடைய பொண்ணு, அவங்க வந்து தன் வீட்டோட மாப்பிள்ளை வேணும்னு தேடினாங்க. இந்த அவங்க மாப்பிள்ளைய இது பண்ண வந்து மருத்துவக் கல்லூரியில் படித்து டாக்டர் ஆகிட்டான். அவங்க அண்ணன் வந்து ஒரு டெய்லர், கஷ்டப்பட்டு படிக்க வச்சு டாக்டராக இது பண்ண உடனே அவங்க வந்து இப்போ அவங்க ஜாதி இதெல்லாம் அடிப்படையில் பார்த்தா எல்லாம் இருந்தது, கல்யாணம் பண்ணிட்டாங்க. எனக்கு இது அவன் யாருன்னு தெரியாது. ஒரு நண்பர் என்கிட்ட கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்தவுடனே என்னன்னு போது தேம்பி தேம்பி அழுதான். அழுத போது அப்புறம் தான் யாருன்னு நல்லா சொன்னாங்க. சொல்லிவிட்டு, எப்பா இவ்வளோ பணக்கார வீட்டில் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதில் இன்னும் என்ன உனக்கு என்ன கஷ்டம், நீ பாட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. பாக்கெட்டில் இப்படி கை விட்டோம்மா. நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபா ஒரு கட்டு செலவுக்கு டெய்லி கொடுக்குறாங்க.
ம்.
என்ன சொல்கிறான்? ச அங்கிள் சாப்பிட போய் உக்காருவேன், சமையல்காரன் அந்த தண்டை சோறு வந்துருச்சு எடுத்துகிட்டு வா, அந்த அந்த இட்லியோ தோசையோ ஏதோ அப்படி கொண்டு வந்து அப்படி டக்குன்னு வச்சு தின்னு எடுத்து போடுவாங்க, நாய்க்கு போடுற மாதிரி போடுவான். எவ்வளோ அழகா இருக்குது. அப்புறம் தான் பார்த்தான் அவன். அப்புறம் எங்கள் அண்ணா இப்போ மந்திரியாக இருந்தார். நான் அந்த வீட்டுக்கு போனோன்னு அவங்க பயந்துட்டாங்க. நான் சொன்னேன், நீங்கள் அந்த பையனை விட்டுருங்கன்ட்டு. நான் அவங்ககிட்ட சொன்னேன், என்ன நீ அவங்கக்கிட்ட ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை, உன்னுடைய தகுதிக்கு மீறி நீ கல்யாணம் பண்ணிட்ட, உன்ன த இது தகுதிக்கிறோம். அப்புறம் அவங்க வந்து இவன் டைவர்ஸ் கேட்டான். டைவர்ஸ் கேட்டோன்னு அவங்க நடுங்க ஆரம்பித்தாங்க. ஒத்துக்கிட்டேன்னா நீ காலி ஆகிடுவ அப்படின்னு போயிட்டான்.
ம்.
போய் லண்டனில் அவன் செட்டில் ஆகி பெரிய டாக்டராக இருக்கான். ஒரு கேஸ் இல்லை, ரெண்டு கேஸ் இல்லை, எல்லா வீடுகள்லையும் அதான். நீங்கள் பிரபலமான இடங்களில் நீங்கள் வந்து ஒரு பொண்ணுக்கு நீங்கள் இதாக போனீங்கன்னா வீட்டோட மாப்பிள்ளையாக மானம் கட்டி இருக்கிறதுக்கு தயாராக இருந்தால் தான் போகணும்.
சார், இப்போ நீங்க சொல்றது வந்து ரவி அவங்களும் இந்த ஆர்த்தி அவங்க இதுலயும் எப்படி சார் வரும்? ரெண்டு பேருமே ஸ்டேட்டஸ்லயும் இல்ல ரெண்டு பேருமே பிரபலத்திலயும் வந்து ரவி அவர்கள் தானே சார் நல்லா என்னவோ இருப்பாங்க.
அது அதெல்லாம் அதுக்குள்ளார நான் போக விரும்பலை. அதில் அந்த டீட்டெயிலுக்குள்ளே நான் போக விரும்பலை. ஏன்னா அவங்க இப்போ என்னை வந்து மத்தியஸ்தத்தை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் அதெல்லாம் தலையிடாமல் நான் பேசாமல் இருக்கிறேன். எனக்கு அந்த பொண்ணை நல்லா தெரியும், அவ்வளோதான்.
Okay sir.
அதனால் அதில் அதுக்குள்ளே நான் போக விரும்பலை.
Fine sir. Okay. So இது வந்து என்ன நாற்பது லட்சம் ஜீவன் அம்சம் கேட்கறது அப்படின்றது இப்போ இது வந்து எல்லாருமே சமூக வலைதளத்துல வந்து ட்ரோல்
அதை தான் நான் சொல்கிறேம்மா. ஒன்றும் ஆமாம், நூற்றி ஐம்பது கோடி சம்பாதிக்கிற நாற்பது லட்சம், பன்னெண்டு மாதம் போட்டு பன்னெண்டு நாற்பத்தெட்டு, நான் நாற்பத்தெட்டு கோடி.
சார். இப்போ இப்போ வந்து இதை பார்த்துட்டு வந்து இப்போ காமன் பப்ளிக்கும் மக்களோட வந்து அவங்களோட மனநிலை எந்த அளவுக்கு இருக்கும் இல்ல?
ஏம்மா இருக்கிறவங்க இருக்கிறவங்க கொடுத்தா கொடுத்தா என்ன? அவ்வளோதானே கேள்வி, அவ்வளோதானே கேள்வி. யாரோ ஒருத்தைய கூப்பிட்டு வந்து இருக்கிறீங்கள, அவளுக்கு கொடுக்க போகிறோம்ல, அப்போ நான் சும்மா வந்துருப்பா? இந்த கேள்வி வராதா? அந்த பொண்ணை பற்றி வாயவே திறக்கலையே நீங்கள். ஆர்த்தியை பற்றி மாத்திரம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அவள் கூட்டிகிட்டு வந்த ஆளை அப்போ அந்த பொண்ணு ஏற்கனவே டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துருக்குதுங்கிறாங்க.
இல்ல சார், நான் உண்மையாவே அந்த கெனிஷா அவங்கள பத்தி வந்து
அது எதனால் வந்தது? அதை யாராவது ஆராய்ச்சி பண்ணீங்களா? அசிங்கம்னு பேச ஆரம்பிச்சிட்டீங்க, ஒரு அந்தரங்கத்துக்குள்ளே நுழைய ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் அதை பற்றி விசாரிக்க மாட்டேங்கிறீங்க? இந்த பொண்ணை மாத்திரம் டார்கெட் பண்ணுறீங்க.
இல்ல சார், உண்மையாவே ஆர்த்திக்கு தான் எல்லாருமே சப்போர்ட் பண்றாங்க சார்.
நாற்பது லட்சம் இந்த பொண்ணு கேட்டது வெளியில் வந்துருச்சுமா? அந்த பொண்ணு எவ்வளோ கேட்டு வந்தான்னு யாருக்கா தெரியுமா? இதெல்லாம் பல கேள்விகள். நான் அந்த குடும்பத்துக்குள்ளார போக விரும்பலை, அதனால் நான் பேசாமல் இருக்கேன்.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் எங்களுக்கு எல்லாமே ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.